எப்படி வெடிச்சிருக்குண்டு அப்படியே அந்த வெடிச்சதோட அப்படி இறங்கி இருக்கு பாருங்க.
விழுந்துடும்.
அந்த நாங்கள் கீழே வந்து ஒன்றுமே இல்லை, மண்ணும் இல்லை, கல்லும் இல்லை.
ஓ.
இந்த தட்டு வந்து அப்படியே தொங்கி கொண்டு நிற்குது. வேலி விழப்போகுது, மதிலும் மரவாசி இடிஞ்சிட்டுது, ஊருக்குள்ளே வருது, இடிச்சு கொண்டு வருதுண்டு. ஒரு பாத்ரூம் ஒரு பில்டிங் கொண்டு அப்படியே இழுத்து கொண்டு போக போகுது கடலுக்கு.
ஒரு
இன்னுமே சில்ட்ரன் பார்க்கில் அரைவாசி போயிட்டுது.
இங்கே
இன்னும் இருக்கிற அரைவாசியும் இன்றைக்கு இரவோட போயிடும் போடகு. மோசமாக அலை அடுக்கு அடுக்கு அப்படியே லைனாக வந்து கொண்டே இருக்குது.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு பருத்தித்துறையில் நிற்கிறோம். பருத்தித்துறையில் வந்து ஜெட்டி கடற்கரையும் அதோட கிழக்கு பருத்தித்துறை கிழக்கு கடற்கரையான மூர்க்கம் கடற்கரையும் தற்போது உள்ள நிலைமை எவ்வளவு இந்த காலநிலையில் வந்து தற்சமயம் இருக்கிற காலநிலையில் வந்து எப்படி பாரதூரமான பாதிப்போடு இருக்குதுன்றதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். கிட்டவே போக இல்லாத அளவுக்கு பயங்கரமாக தண்ணி ஏற்றி அடித்து கொண்டு இருக்குது. அதோட பயங்கரமான குளிர் காத்துமா நிற்கவே இல்லாத சில்லுன்னு இருக்குது. என்ன
அந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி அந்த ரோட்டெல்லாம் அப்படியே அடித்து இடிஞ்சு விழுகிற மாதிரி இருக்குது பாருங்க.
பாதையெல்லாம் அப்படித்தான் இருக்குது. அதை நாங்கள் பிறகு கடைசியை காட்டுவோம். அலையை பார்த்தீங்களா எப்படி பெருசாக அடித்து கொண்டு இருக்குது. இப்போ காணொலியில் பெருசாக தெரியல,
காற்று அங்கே தென்னை மரங்களை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி காற்று அடிக்குது.
அதான் இதில் வீடியோவில் பார்க்க பெருசாக தெரியல. நேரில் ஒரு ஆக்ரோஷமாகவும் கடல் வந்து கொஞ்சம் மேலே எழும்பி நிற்கிற மாதிரியும் அலைகள் எல்லாமே பெருசாகவும் தான் அடிச்சு கொண்டு இருக்குது. என்ன பார்த்தாலே இப்போ ஒரு பயங்கரமானதாக இருக்கும். ஆக்களே இல்லை, பெருசாக ஒரு தரமே இல்லை.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம். ஒரு பொடியல் வந்து கிட்ட வராமல் தள்ளி நிற்கிறாங்க. இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக அடித்து கொண்டிருக்குது ரோட்டெல்லாம்.
இது பாதையிலெல்லாம் அரிச்சு கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்ததுன்னா தெரியும். இது வந்து ஒரு பாதை.
இதே என்ன கட்டும் வந்து அந்த பழைய காலத்து கட்டுகள் என்ன
இதை பார்க்கவே தெரியுது பழைய காலத்து கட்டுகள். இந்த ஜெட்டி என்ற ஒரு இறங்குகிற இது வந்து எத்தனையோ பல நூற்றாண்டுக்கான ஒரு இதுதானே. ஆனால் ஒரு காலமும் சந்திக்காத ஒரு பாரதூரமான இது இருக்குது. அப்போ கிட்ட போக பயமாக இருக்குது. ஜெட்டி கிட்ட போகவே பயமாக கிடக்குது. என்ன சொன்னால் அங்கால தூரத்தில் வெடிப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னவை அங்கால ஆக்கள். அதைத்தான் பாப்போம்ன்ட்டு கிட்ட போனாங்க. ஆனால் அது கிட்ட போகிறதுக்கு பயத்தில் இங்காலேயே நின்று கொண்டு காணொலி எடுத்து கொண்டு இருக்கிறேன். இங்கேருந்து பார்த்துட்டு யாராவது அங்கால போனால் அதையும் போய் உங்களுக்கு காட்டி வீடியோ எடுக்கிறதாக தான் இருக்கிறேன். வந்த விஷயமே அதுதான்.
இது வந்து நிறைய காலமாக இப்போ இருக்கிற ஒரு ஜெட்டி உண்டு. இப்போ வந்து இடிஞ்சு விழுகிற அபாயத்தில் இருக்குன்றே சொல்லலாம். என்ன அப்படித்தான் அதை ஆக்களே போவேணாமன்னு தான் சொல்லினோம்.
அப்படித்தான் அந்த அங்கால தம்பியாக்கள்லாம் சொல்லி கொண்டு போக இல்லை.
போய் கிட்ட போய் 7 மண்டால் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம்.
யாராவது போனால் தான் அப்படி போகிறதா ஐடியா இருக்குது. நான் இந்த போர்டருக்கு நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்கால அப்படியே பாதியாக இருக்குது போல கிடக்குது.
அலைந்த சத்தமும் பயங்கர பெருசாக இருக்கும். அதை நான் லைவ்ல விட்டுருப்பேன். மற்றது மீன் பிடிக்க போகிறது எல்லாத்தையும் தடை செய்திருக்கணும் போல. இப்போதைக்கு போக வேண்டாம், அபாயகரமான நிலை என்று சொல்லி. அதனால் போட்டுகளெல்லாம் மீன் பிடிக்கிறார்கள், மீன் பிடிக்கிற தொழிலுக்கு போகாமல் அப்படியே எல்லாம் விடப்பட்ட நிலைமையிலையும் இருக்குது. சரி, இவ்வளவு தூரம் பார்த்துட்டோம்.
இவ்வளோ அலை அடிக்க என்னென்னு போகிறது மீன் பிடிக்க.
கடலில் அது சரி கிட்ட போய் பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னு சொல்ல பார்த்தீங்களா, நான் சொன்னேன் வெடிச்சிருக்குதுண்டா. இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 நாளையில விழுந்துடும்.
இப்போ எப்படி வெடிச்சிருக்குண்டு அப்படியே அந்த வெடிச்சதோட அப்படியே இறங்கி இருக்கு பாருங்க. அந்த துண்டு அப்படியே கீழே பதிஞ்ச மாதிரி இருக்குல்ல.
ஓ அதான் இப்போ தான் தெரியுது. நான் அங்கேருந்து பார்க்கவே உதரம் வராமல் இருந்ததே அப்படி இப்போவும் விழலாம் இப்போவும் விழலாம் போல இருக்குது.
இது பழமையான தூணுகளாக தானே இருக்கும். கீழே அப்படியே அலை அடிக்க அடிக்க நான் நினைக்கிறேன் கீழே வெடிப்புகள் வந்து இறங்குவோடது.
அதான்
கீழே எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதானே. இப்படி வேறுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வியூ. இவ்வளவுக்கு அலை வந்து கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டு இருக்குது.
இந்த நேர பார்க்க கடல் மேலே நிற்கிற மாதிரி, நாங்கள் ஏதோ வளைவா நிற்குதுன்ற மாதிரி புதுசு புதுசாக வெடிப்புகளும் ஏற்பட்டு கொண்டிருக்குது.
காற்று ஒரு வளைவாக நிற்குது. இந்த வெடிப்பை பேர் எப்படி இருக்குன்னு
எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 2-3 நாளில் இல்லாமல் போய் கீழே அந்த விழுந்து உடைஞ்சு போயிடும் போல ஏன்னா அப்படி ஒரு பாரதூரமான நிலைமையில இருக்குது. ஓகே, இதில் நிற்கவே கொஞ்சம் எங்களுக்கு பயமாக இருக்குதுன்னு சொன்னால் அலை ஒரு பக்கம்.
உண்மையிலேயா இஞ்சால அலை போய் எப்படி கட்டில் மோதி எழும்பி நாங்கள் ரோட்டுக்கு தண்ணி வரக்குதுன்னு பாருங்க. இந்த ரோட்டு பக்கமே நிற்கல ஆக்கள், அந்தளவுக்கு தண்ணி வந்து அங்கே மோதி மோதி அடிச்சு கொண்டிருக்குது. இஞ்சாலே பாருங்க இப்படி எல்லாம் அடித்து கட்டுக்கு மேலே தண்ணி ஏறுது. இதில் நின்றார்கள் அப்போது நனைஞ்சு போச்சுணும். அப்போது ரெண்டு படிக்க இப்படி இதில் நிற்கல. அது வாங்க நாங்கள் அங்கால போவோம். மேலே போய் அங்கால உடைஞ்ச இடத்தை முழுக்க எடுத்துட்டு அடித்து கொண்டே இருக்குது அலை. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்க ரோட்டு வந்து எப்படி இறங்கி இருக்குன்னு சொல்லி அப்படியே பழைய கட்டுகள் வந்து இடிஞ்சு கொண்டிருக்கு. அதில் ஆக்கள் போக வேண்டாம்னு சொல்லி அபாயமான்னு சொல்லி கட்டி கிடக்குது. இந்த எல்லோ கலர் டேப் வந்து கட்டி இருக்குது, யாருமே அங்கால போக வேண்டாம்னு சொல்லி எப்பவும் இடிஞ்சு விடலாம்னு நிலையில் இருக்குது. இப்போ நாங்கள் மூர்க்கம் பீச்சிலுக்கு வந்துட்டோம். மூர்க்கம் பீச் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மிக மிக ஆக்ரோஷமாக இருக்குது. ஒரு கொங்கிரீட் ரோட்டு ஒன்று தான் அதில் சேஃப்டிக்கு இருந்தது. அதை கூட இடிஞ்சு வெடிச்செல்லாம் துண்டு துண்டாக கொட்டி போய் கிடக்குது பாருங்க. கொங்கிரீட் ரோட்டே அப்படியே பாதி வந்து விழுந்துட்டுது. கீழே எல்லாம் அப்படியே பாரி போச்சுது பாருங்க. நாங்கள் கீழே வந்து ஒன்றுமே இல்லை, மண்ணும் இல்லை கல்லும் இல்லை. இந்த தட்டு வந்து அப்படியே தொங்கி கொண்டு நிற்குது.
கொஞ்சம் பேர் தான் நிற்கணும் கடற்கரையில். ஏனென்றால் யாருமே கடற்கரைக்கு போகிறதுக்கு பயப்படுற ஒரு டைம். ஏனென்றால் கடலை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அப்படியே அலைகள் வந்து மேலெழுந்து அப்படியே கடல் உயரமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக கிடக்கு. பார்க்கவே பயமாக இருக்குது. சத்தம் அப்படிக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டு இந்த கொங்கிரீட் ரோட்டை தாண்டிச்சுன்னு சொன்னால் தண்ணி வந்து ஊருக்குள்ளே வந்துடும். அதால் என்ன செய்திருக்கேன்னு சொன்னால் இந்த கருங்கல் கண்டகல்லுகளை கொண்டு வந்து வெடித்த இடத்துக்கு மேலே, உடைஞ்ச இடத்துக்கு மேலே அப்படியே கொட்டியிருக்கணும். இதில் மண் மணைச்சி அப்படியே கண்டகல் வந்து கருங்கல்ல வந்து இந்த லைனுக்கு ஃபுல்லாகவே ஊருக்குள்ளே தண்ணி வராத மாதிரி தடுக்கிறதுக்காக என்ன செய்திருக்கணும், கடல் அரிப்பை தடுக்கிறதுக்காகவும் இந்த கல்லுகள் வந்து இப்போ தான், அதாவது இன்றைக்கு தான் கொட்டப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இதில் இந்த கொட்டினா பிறகு இன்னும் மழையும் பெய்யலை. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு முன்னால் பாருங்க, இந்த கல் வந்து மண் போட்டு கல் போட்டிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த கோயில் கட்டெல்லாம் இடிஞ்சு விழுகிற நிலை தான். இந்த கல் போட்டபடியாக ஓரளவுக்கு சேஃப்டியாக இருக்குது. எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கும்னு தெரியல. ஏண்டா இனித்தானே இன்னும் புயல் கடக்கையில், புயல் கடக்க என்ன நடக்குதோ தெரியல. இஞ்சால வேறுங்கோ வேலி கிட்ட எல்லாம் அரிச்சிட்டுது. இதோட மண் போட்டு கல் போட்டுக்கணும். ஆனால் இஞ்சால அப்படியே விட்டது தானே. இதுதான் மண் போடாமல் இருக்கிற நிலைமை. வேலி விழப்போகுது, மதிலும் மரவாசி இடிஞ்சிட்டுது, அத்திவாரங்கள் எல்லாமே பாரி போய் கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த கடல் ஊருக்குள்ளே வருது, இடிச்சு கொண்டு வருதுன்னு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இது நடக்கிறது வழமை. ஆனால் இந்த முறை அத்திவார கட்டுகள், பழைய அத்திவார கட்டுகள்லாம் இடிஞ்சு விழுகிற அளவுக்கு மோசமாக கொஞ்சம் ஊருக்குள்ளே கடல் வந்துட்டுன்றே சொல்லலாம். இந்த முதல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிற மரங்கள், தென்னை மரங்கள் ஒன்றொன்றா விழுந்து, இதில் பாருங்க ஒரு தென்னை மரம் ஒன்று விழுந்து, போன முறை விழுந்த தென்னை மரம் அப்படியே புயலுக்கு விழுந்த தென்னை மரம் அடிக்கட்டை மட்டும் அப்படியே கிடக்குது. கீழே கல்லுகளை எப்படி போட்டிருக்குன்னு பாருங்க. அலை அலை அடுக்கடுக்காக அப்படியே அலை வந்து கொண்டே இருக்குது. இதில் நிற்கவே பயமாக இருக்குது. நாங்கள் அப்படியே மேலே ஏறுவோம். கீழால் போகவே கடலை பார்க்க சத்தத்தை கேட்க பயமாகவே இருக்குது. இதில் பாருங்க, அந்த கொங்குரீட் ரோட்டை அப்படியே கரையோட கல்லுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இந்த ஆக்கள் இருக்கிற நடபாதை, இந்த இதில் ஒரு மீன் ஒன்று, அந்த பபுள் மீன் ஒன்று இதுக்குள்ளே கிடக்கு, கல்லுக்குள்ளே ஊறி போய்.
ஆக்கள் இதில் ஒரு இந்த தென்னை மரம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கொஞ்ச நேரம் இன்றைக்கு இரவுக்குள்ளே விழுந்துருமென்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நைட்லலாம் கூட ஆக்ரோஷமாக வந்து அலை அடிக்கிறது கூட. இப்போ வந்து ஓரளவுக்கு பொழுதுபட பொழுதுபட இந்தியாவில் வேறுங்க ஒரு பாத்ரூம் ஒரு பில்டிங் ஒன்று அப்படியே இழுத்து கொண்டு போக போகுது கடலுக்கு. இந்தியாவில் வேறுங்க ஒரு அத்தி வேரத்தோட ஒரு இது ஒரு பிட் நினைக்கிறேன், டொய்லெட் பிட் உண்டு. அப்படி எல்லாமே இழுத்து கொண்டு அடித்து மண்ணெல்லாம் கழுவிட்டுது. இனி அத்தி வேரத்தோடு அப்படியே இழுத்து கொட்ட போகுது. இந்தியாவில் இருக்கிற கொஞ்சம் அப்படியே கல்லுகள் எல்லாம் அப்படியே கரைக்கு ஒதுக்கி விட்டுருக்கணும் சேஃப்டிக்காக. ஆனாலும் அந்த நடவாதையெல்லாம் பாருங்க, அப்படியே நடவாதையில் அரைவாசி இல்லை, நடவாதையில் அப்படியே விழுந்துட்டு தண்ணிக்கு அத்தி வேற கட்டோட. இதில் ஒரு கிணறு ஒன்று இருந்தது. அந்த கிணறு இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. கிணறுக்கு போகிறதுக்கு ஒரு நடவாதையும் இருந்தது. உடைஞ்சு உடைஞ்ச வளையமாக தெரியுது, அதுதான் கிணறு. இந்த தண்ணிக்குள்ளே வேறுங்க அந்த வளைவு வளைவு கல் மாதிரி தெரியுது, அதுதான் கிணறு. இது வந்து அதுக்கு போகிற அத்தி வேற கட்டுகள், ஆக்கள் இருக்கிற வட்ட கொட்டில்கள் எல்லாமே அடித்து துவம்சம் பண்ணிட்டுது. மூர்க்கம் கடற்கரை இனி மீட்டு எடுக்கிறேன்னு சொன்னால் பெரிய ஒரு செலவு ஒன்று இருக்குது. பாருங்க, அத்தி வேரங்கள் எல்லாம் பலமாக போட்டிருந்தும் இந்த இந்தியாவில் ஒரு பார்க் ஒன்று இருந்தது, சில்ட்ரன் பார்க் ஒன்று. அந்த சில்ட்ரன் பார்க்கின்ற நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அத்தி வேரம் எல்லாமே விழுந்துட்டுது. கடற்கரை பக்கம் இந்த அத்தி வேரம் எல்லாம் விழுந்து இப்போ இன்னுமே சில்ட்ரன் பார்க்கில் அரைவாசி போயிட்டுது. இன்னும் இருக்கிற அரைவாசியும் இன்றைக்கு இரவோட போயிடும் போடகு. அந்த கடற்கரையில் இருந்த சவுக்க மரங்கள் இந்த நிலைமையை பாருங்க, ரெண்டு மரம் அப்படியே பாரி விழுந்துட்டுது. இன்னும் இந்த அத்திவார கட்டு தொங்கி கொண்டு இருக்குது, இப்போவும் உடைஞ்சு விழலாம். இந்த பக்கம் பாருங்க, சவுக்க மரம் எல்லாம் அப்படியே விழுந்துட்டுது. இந்த மரங்களை வளர்த்தெடுக்கிறதுக்கு எத்தனை வருஷம் இருக்கும். சில்ட்ரன் பார்க்குன்னு இந்த சர்க்கீஸ்கள் இந்த ஏணிகள் எல்லாமே இன்றைக்கு இரவோட காலியாயிரும்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த கட்டு அத்திவார கட்டெல்லாம் உடைச்சிட்டுது. ரெண்டு மரம் அப்படியே.
இரவில் தான் கூட அலையல் அடிக்க அடிக்க அடி.
இந்த பூங்கா வந்து இந்த அடுத்த மரம் போகுது. பூங்கா வந்து இனி செய்து எடுக்கிறன்றது பெரிய ஒரு வேலை திட்டமாக இருக்கும். தைப்பொங்கலுக்கு பிறகு தான் இந்த கடல் வந்து உள்ளுக்கு போகும்னு சொல்லி சொல்கிறார்கள். அது வரைக்கும் இந்த கடல் வந்து இந்த லெவலில் தான் நிற்க போகுது. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த மண் மேட்டுக்கும் அங்கால இருக்கிற ஊர் மேனைக்கும் ஒரு சின்ன இடைவெளி தான் இருக்குது. அந்த மண்ணை இடிச்சிட்டுன்னு சொன்னால் அப்படியே கடல் வந்து ஊருக்குள்ளே வார நிலைமையில தான் இருக்குது. இங்கே வேறுங்க, இந்த மணல் மேடு தாண்டினா இஞ்சால ஊர் மேனையல்.
இந்த ஒரு சின்ன ஒரு மணல் மேடு தான் இப்போ இந்த பக்கத்தால் காவலுக்கு இருக்குது. இங்கால இருந்த நடைபாதையும் சரி வட்டக்கொட்டில் எல்லாமே அடித்து நொறுக்கிட்டுது.
அப்படியே.
இனிமேல் மூர்க்கங்கடற்கரையை எப்போ வந்து பார்க்குறேன்னு தெரியலை. ஏன்னா அவ்வளவு மோசமாக அலை அடுக்கு அடுக்கு அப்படியே லைனாக வந்து கொண்டே இருக்குது. கடல்ன்ற தொங்கல் தெரியல பாருங்க, அப்படியே உயர்ந்து போய் நிற்கிது கடல். ஒரு கொஞ்சம் தூரம் தான் தெரியுது. முந்தி நாங்கள் நார்மலாக பார்க்கக்குள்ள ஒரு லாங் இதாக பார்க்கலாம் கடலை. ஏன்னா அந்த இடையில் அலைகள் எழும்பி கொண்டு நிற்கிறதால அதில் நிற்கவே பயமாக இருக்குது. சுனாமி மாதிரி வந்தாலும் ஒரு மனப்பயத்தில் நாங்களும் இங்கேருந்து வெளிக்கிறதுக்கு தயாராகிட்டோம். இந்த பக்கத்தை பாருங்க, பூங்கா இது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பூங்கா, அந்த அத்திவார கட்டு எல்லாம் அடித்து நொறுக்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ கல்லுகள் போட்டும் எவ்வளவுக்கு தாக்கு பிடிக்கும்னு தெரியல. இதில் இந்த மண்ணுகளை தான் கொஞ்சம் வலிச்சு அங்கால கொண்டு போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். தென்னை மரம் இண்டையோட சரி. இப்படியே ஒரு ஒரு தென்னைகள் ஒரு ஒரு கட்டுகளாக அடிச்சிட்டுச்சு. மெல்ல மெல்லமாக ஊருக்குள்ளே கடல் வந்து கொண்டு இருக்குது. பக்கத்தில் இருக்கிறார்கள் அவதானமாக தான் இருக்கணும். எங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரம் நிற்கவே பயமாக இருக்குது. ஓகே, இதோட நாங்கள் வழிக்கிட போகிறோம். மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம். ஓகே, கடற்கரைக்கு போகிறாக்கள் அவதானமாக இருங்கோ. கடலில் குளிக்கிறது, கடற்கரைக்கு போகிறதே தவிர்த்து கொண்டால் நல்ல நினைக்கிறேன். சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகாதீங்கோ. கடுமையான குளிரோட காற்று அடித்து கொண்டு இருக்குது. இயன்ற அளவுக்கு இந்த காலநிலை முடியும் மட்டும் கடற்கரைக்கு போகிறத தவிர்த்து கொள்வது நல்லம். Okay, thank you.